Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சிறப்பான விதையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வால்நட். வால்நட் பார்த்த உடனே அதுக்கு ஒரு தனி வடிவம் இருக்கும். பாதாம் முந்திரி மாதிரி இல்லாமல் மனித மூளை மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பிரெயின் ஃபுட்னு இன்னொரு பேரும் இருக்குது. நம்மளோட உடம்புக்கு நல்லது கிடைக்கணும்னா இயற்கையோட சேர்ந்து வாழணும்னு சொல்லுவாங்க. அந்த இயற்கையோட அருமையான பரிசு தான் இந்த வால்நட். முந்திரி, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற பருப்பு வகைகளை நம்ம தினமும் சாப்பிட்றதன் மூலம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டாகும். நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலையும் போதிய புரதச்சத்தையும் அது கொடுக்குது. மற்ற எல்லா வகை நட்ஸ்களை விடவும் சற்று சுவையிலையும் ஆரோக்கியத்திலையும் ரொம்பவே வேறுபட்டது தான் இந்த வால்நட் அப்படிங்கிற அக்ரூட். இது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைச்சி உடலுக்கு ஆரோக்கியத்தை அதிகரிப்பதன் மூலம் முதல் இடத்தை பிடிச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த வால்நட் அப்படிங்கிற அக்ரூட்டை ஊற வச்சு காலையில் சாப்பிட்றதால இன்னும் கூடுதல் நன்மையை நமக்கு தருது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வால்நட் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே பாரசீக நாட்டில் சாப்பிடப்பட்டதாம். கிரீக்கரும் ரோமரும் இதை மருந்து விதை அப்படின்னு அழைச்சாங்களாம். இந்தியாவில் காஷ்மீரில் அதிகமாக கிடைக்கும். திருமண சமயத்தில் பரிசாக கொடுப்பதும் வழக்கமாக இருந்திருக்கு. நூறு கிராம் வால்நட்டில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு கலோரி மட்டும்தாங்க இருக்குது. இதில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம், புரதம், நார்ச்சத்து, vitamin E, magnesium, phosphorus, potassium நிறையவே இருக்குது. இதனால் உடம்பு கிடைக்கும் சக்தி, நோய் எதிர்ப்பு, மூளை ஆரோக்கியம் எல்லாமே கூடுதலாகும். வால்நட் அப்படின்னு சொல்கிற இந்த அக்ரூட் பருப்பில் மிக அதிக அளவிலான ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருக்குது. குறிப்பாக பாலிஃபெனால் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மிக அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை எளிதில் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. மற்ற நட்ஸ் வகைகளை விட கசப்பாக இருக்கும். எனவே இதன் சுவை பிடிக்காதவர்கள் தேனில் கலந்து சாப்பிடலாம். ஊற வச்சு சாப்பிடும்போது சற்று கசப்பு தன்மை நீங்கியதாகவே இருக்கும். இந்த வால்நட்டில் கொழுப்பு ஜீரோ கிராம், சோடியம் ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லி, புரதச்சத்து பதினைந்து gram, vitamin A, vitamin D, vitamin B twelve மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் இந்த வால்நட்டில் இருக்குங்க. வால்நட்டில் உள்ள புரதச்சத்து மற்றும் வைட்டமின் சத்துக்கள் அனைத்தும் ரத்தத்தில் கலந்து மூளையோட ஆற்றலை நன்றாக செயல்பட தூண்டுதுங்க. இதனால் வளரும் குழந்தைகளுக்கு இந்த வால்நட்ஸை தினமும் அஞ்சு வீதம் காலையில் எழுந்ததும் சாப்பிட கொடுக்கலாம். இதில் உள்ள ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட் அமிலம் ஞாபக மறதியை போக்கி நினைவு திறனை அதிகரிக்க செய்யுது. தினமும் ஊற வச்ச வால்நட்ஸை பெண்கள் சாப்பிட்றதன் மூலம் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். அதோட வால்நட்ஸ் கணைய புற்றுநோயின் அபாயத்தை தடுப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்திருக்கு. எனவே புற்றுநோயோட தாக்கத்துல இருந்து விடுபட வேணும்னா தினமும் வால்நட்டை தவறாமல் சாப்பிட்டு வரலாம்.
அக்ரூட் பருப்பில் அதிக அளவிலான புரதச்சத்தும் நல்ல கொழுப்பும் இருப்பதால் இது உடலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்குதுங்க. வால்நட்ஸை காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இதனால் நம்ம உடலில் எந்த ஒரு நோய் தொற்றுக்களும் அவ்வளவு எளிதாக தாக்கிவிட முடியாது. சிலர் இரவில் தூக்கமின்மை பிரச்சனையால் அதிகமாக அவஸ்தைப்படுவாங்க. குறிப்பாக ஷிஃப்ட் மாற்றி வேலை செய்கிறவங்களுக்கு பலருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்படி தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்க தினமும் இரவில் கூட சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாலில் சேர்த்தோ அப்படி இல்லைன்னா தனியாவோ இந்த அக்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். தூக்கமின்மை பிரச்சனை நீங்கி நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை இதனால் பெற முடியும். வால்நட்டில் ஊற வச்சு சாப்பிடும்போது இது உடல் வறட்சியை போக்குது. நெற்றி மற்றும் சருமத்தில் ஏற்படும் சரும சுருக்கத்தை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. சருமத்தை எப்போவுமே ஈரப்பதத்தோட வச்சுக்கொள்ளும். எனவே தினமும் அக்ரூட் பருப்புகளை சாப்பிட்றதன் மூலம் உடல் வறட்சியினால் ஏற்படும் தோல் சுருக்க பிரச்சனை சரியாகும். சில துளிகள் பால் சேர்த்து சில வால்நட் சேர்த்து கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சி சருமத்துக்கு மேலே ஸ்க்ரப்பாக கூட இதை நம்ம பயன்படுத்தலாம். சருமத்தில் உள்ள மாசுக்கள் மற்றும் கருந்திட்டுகளை அகற்றும் ஆற்றல் இது கொண்டது. உடலில் ஏற்படும் எல்லா வகை பிரச்சனைகளுக்குமே அடிப்படையில் மலச்சிக்கல் ஒரு காரணமாக இருக்கும். அதற்கு காரணம் அஜீரண கோளாறு தான். இத்தகைய செரிமான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க தினமும் வால்நட் சாப்பிட்டு வருவதனால செரிமான பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வயிற்றில் சுரக்கும் அமிலங்களையும் இது சீராக்கும். பித்தப்பைகளில் உள்ள கற்களை கரைக்கும் தன்மை இந்த அக்ரூட்டுக்கு உண்டுங்க. எனவே பித்தப்பையில் கற்கள் உள்ளவர்கள் இந்த ஊற வைத்த வால்நட்ஸை தினமும் சாப்பிட்றதன் மூலம் பித்தப்பை கற்கள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வலியின்றி கற்கள் வெளியேறும். உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவாக தங்களுடைய உணவில் கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி கொண்டு அதிக அளவிலான புரதத்தை எடுத்துக்கொள்வதுண்டு. அதற்கான நட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது மற்ற நட்ஸ்களை காட்டிலும் நீங்கள் உங்கள் டயட்டில் அதிகமாக அக்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். இது நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமல் பார்த்துக்கொள்ளும். இதனால் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். அக்ரூட்டில் அதிக அளவில் பயோட்டின் அப்படின்ற வைட்டமின் பி செவன் ஊட்டச்சத்து நிறைஞ்சு காணப்படுறதால இது தலைமுடியோட வலிமையை அதிகரித்து தலைமுடி உதிர்வதை குறைக்குது, தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்குது. இந்த வால்நட்டோட வடிவமே மூளை மாதிரி இருக்குங்க. அதனால இதில் உள்ள ஒமேகா மூன்று மூளையோட நினைவுத்திறன், கவனம், மன அழுத்தம் குறைப்பு ஆகியவற்றுக்கு உதவியாக இருக்குது. மாணவர்களுக்கு எக்ஸாம் டைம் ஸ்நாக்காக இதை நம்ம கொடுக்கலாம். இந்த வால்நட் கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்க. ஸோ இதய நோய் ஆபத்து குறையும். இதயத்துக்கு உண்மையான நண்பன் வால்நட்னு சொல்லலாம். சாப்பிட்ட உடனே நிறைவு உணர்ச்சி வரும். அதனால அதிகம் சாப்பிட்ற ஆசை குறையும். உடல் எடையை கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். டைப் டூ டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோய் கட்டுப்படும். இந்த வால்நட்டில் உள்ள வைட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலை பளிச்சுன்னு காக்கும், முடி உதிர்வை குறைக்கும். பச்சிளம் குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு இது ரொம்பவே நல்லது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிடலாம். எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதில் மெக்னீசியம், கால்சியம் சேர்ந்து இருக்கிறதால எலும்புகளை பலப்படுத்தும். மெலட்டோனின் ஹார்மோன் தூக்கத்தை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை ஏற்படும், உடல் எடையும் கூடும். சிலருக்கு தோல் அரிப்பு, மூச்சு திணறல் ஏற்படலாம். கிட்னி ஸ்டோன் உள்ளவங்களுக்கு அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஆறு வால்நட் போதுமானது. இந்த வால்நட்டை வால்நட் பால், வால்நட் சட்னி, வால்நட் லட்டுன்ற மாதிரி சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நீரில் ஊற வைக்கலாம். வால்நட் தினமும் சாப்பிட்டா மருத்துவர் தொல்லையிலேருந்து நம்ம விலகி இருக்க முடியும். இந்த வால்நட்டை நம்ம சாப்பிட்றதால இதயம் ஆரோக்கியமாகுது, மூளையோட செயல்பாடு மேம்படுது, எடை மேலாண்மைக்கு உதவுது, நீரிழிவு கட்டுப்படுது, எலும்புகளுக்கு வலிமையை சேர்க்குது, புற்றுநோயை தடுக்குது. இதில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. வால்நட்டில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் நல்ல கொழுப்பை அதிகரித்து இதய நோய்களோட அபாயத்தை குறைக்க உதவுதுங்க. இது மூளையோட ஆரோக்கியத்தையும் அறிவாற்றல் செயல்பாடுகளையும் மேம்படுத்துது. வால்நட் சாப்பிட்றது பசியை கட்டுப்படுத்தி ஒட்டுமொத்த உடல் எடையை நிர்வகிக்கவும் உதவியாக இருக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது மூலம் நீரிழிவு நோய்களுக்கு இது ஒரு நன்மை பயக்கும். இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. சில வகையான புற்றுநோய்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறதுல இந்த வால்நட்க்கு நிறையவே பங்கு இருக்குது. இது வைட்டமின்கள் ஏ மற்றும் பி, சி, இ மற்றும் தாதுக்கள் நிறைஞ்ச ஒரு சக்தி வாய்ந்த உணவுன்னு சொல்லப்படுது. ஊற வச்ச வால்நட்களை சாப்பிட்றதன் மூலம் அதோட ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு எளிதாக உறிஞ்ச முடியும். தினமும் காலையில் ஊற வச்ச வால்நட்டை சாப்பிட்றது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இது எல்லாமே கேட்டவுடன் சில கேள்விகள் வரலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஆமாங்க, ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கலாம். காலையில் சாப்பிடணுமா இல்லை நைட்டு சாப்பிடலாமான்னு கேட்கலாம். காலை நேரம் அல்லது நீங்கள் இதை காலையில் சாப்பிடும்போது அது எளிதில் ஜீரணமாகும். ஸோ நீங்கள் காலையில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வால்நட் நம்ம ந- வாழ்க்கைக்கு கொடுக்கும் நன்மைகள் ஏராளம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குங்க. அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அது மருந்து மாதிரி, இல்லைன்னா அது நச்சு. பழமொழி சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சாகணும். அது போல் வால்நட்டையும் அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. உங்களை எத்தனை பேருக்கு வால்நட் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.